DANTV நேயர்களுக்கு மகிழ்ச்சிகரமான இன்பகரமான காலை வணக்கம். இந்த அற்புதமான நேரத்திலே பலர் கேட்டார்கள். ஒருவர் என்னை நேரடியாகவே கண்டு கேட்டார், எனக்கு ஒரு புத்தகத்தை தந்துவிட்டு நான் அந்த புத்தகத்தை என்று கொண்டு வரவில்லை. அப்ப எனக்கு இந்த மனம் சோர்வாக இருக்கிறது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மனச்சோர்வு நிலையாக இருக்குது, ஒரு உற்சாகம் இல்லாமல் இருக்கிறேன், இது ஏன்? அப்ப பாருங்க, நான் அவருக்கு சொன்னதையே நான் அவருக்கு வழியிலேயே சொன்னேன். அப்ப எனக்கு மனச்சோர்வு ஏன் ஏற்படுகிறது? எனது வேலையில் அவர் ஒரு 30 வயது மதிக்கத்தக்க வேலை செய்பவர். அப்ப இந்த வேலையில எனக்கு ஆர்வம் குறைந்திருக்கிறது. என்னுடைய செயற்பாடுகளுக்கும் என்னுடைய உணர்வுகளுக்கும் என்னுடைய தேவைகளுக்கும் என்னுடைய சிந்தனைகளுக்கும் இடையே முரண்பாடுகளாக இருக்கின்றன. எனக்கு ஏனையவர்களால கூடுதலான தாக்கம் ஏற்படுகிறது. பாருங்க, சில விடயங்களை நான் எடுக்கின்ற பொழுது எனக்கு தோல்வியாக இருக்கிறது. ஆக இதனால நான் இந்த மனம் ஒடுங்கி எனக்கு ஒரு சோர்வு. இது என்ன, இது என்ன வாழ்க்கை, இது என்ன வேலை, இது என்ன என்று சொல்லி ஒரு நிலை. அப்ப இது மனச்சோர்வாக இருக்கிறது. ஆகவே இந்த மனச்சோர்விலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதல் விருப்பத்தோடு காரியங்களை செய்தல். முதலாவது நீங்க ஈடுபாட்டோடு காரியங்களை செய்யுங்க. இன்வால்வ்மெண்ட் என்று சொல்வார்கள். ஈடுபாட்டோடு காரியங்களை செய்தல். தொழில் அங்க பிரச்சனை சிக்கல் எல்லாம் இருக்கும், ஆனா உங்களுடைய கடமையை ஈடுபாட்டோடு செய்யுங்கள். அதுல வெற்றி வரும், படிப்படியாக மகிழ்ச்சி வரும். இது ஒன்று, ஈடுபாட்டுடன் செய்தல். இரண்டாவது, நீங்கள் விடிய காலமையோ பின்னேறமோ உங்களுக்கு டைம் உள்ள நேரத்துல ஒரு மன அமைதி பிரார்த்தனை செய்தல், இறை வழிபாடு இல்லாட்டிலும் அமைதியாக இருத்தல். பாருங்க, மனதை ஒரு நிலைப்படுத்தல், இது மனச்சோர்வை நீக்கும். அடுத்தது மகிழ்ச்சியாக இருத்தல். உங்களோட குடும்பத்தோட, மனைவி பிள்ளைகளோட ஒருக்கா பக்கத்துல உள்ள ஒரு பீச்சுக்கு போய் இருந்துட்டு வாரது, கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வாரது. அப்ப மகிழ்ச்சியாக இருத்தல். மனித வாழ்க்கையின் நோக்கம் மகிழ்ச்சியாக இருத்தல். நீங்க மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் மனச்சோர்வு வரும்.
ஆகவே மனித வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கணும், செயற்பட்டு கொண்டிருக்கணும். ஆக அப்ப மகிழ்ச்சி, அப்ப இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு. சரி, அப்ப அதை தேட தேவையில்லை, உங்களிடம் தான் இருக்கிறது அந்த இன்பத்தை. அப்ப நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற அந்த பல்வேறு விதமான இயல்புகளை வைத்துக்கொண்டு வறுமையில் செம்மையாக வாழ்ந்து, எல்லா விஷயங்களையும் பொருளாதாரத்துல மட்டுமில்லை, செம்மையாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருத்தல். அப்ப உங்களுடைய மனைவி, பிள்ளைகள், உங்களோட சேர்ந்திருப்பவர்கள், பிறகு உங்களோட அயலவர்கள், பிறகு உங்களோட வேலை செய்கிற வேலைத்தளம், சமுதாயம். அப்ப சமுதாயத்துல கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகள், அதான் எங்களோட பண்பாடு. பாருங்க, விழாக்கள், பொங்கல் விழா, இப்படி போன்ற விழாக்களுக்கு போய் இவற்றில் ஈடுபட்டால் உங்களுக்கு மனச்சோர்வு குறையும், மகிழ்வாக இருப்பீர்கள். பாருங்க, நீங்க சிரியுங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சி வருகிறது. உங்களோட இருப்பவர்களை சிரிக்க வையுங்கள், நீங்கள் கடவுளாகி விடுகிறீர்கள். இது ஒரு உளவியல் வாக்கியம் என்ற வகையில நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம்.